குரு வாழ்க, குருவே துணை. திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனராசியை பற்றி பேச வந்துள்ளேன். மீன 9 நவகிரகங்கள்ல ஃபர்ஸ்ட் சனி பகவானை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு அப்புறம் நான் மீனராசியை பற்றி பேசுகிறேன். 9 நவகிரகங்கள் வந்து சனி பகவானுக்கு வந்து எல்லா சிவன் கோயில்லையுமே நவகிரகங்கள் இருக்குது. பக்கத்திலேயே வந்து சனி பகவான் வந்து தனி சன்னதியாக இருக்குது. அந்த சனி பகவான் வந்து ஆயுள்காரனாகவும் வர்றான், ஜீவனக்காரனாகவும் வர்றான். அதனால சனி பகவான் வந்து நல்லா இருந்தாதான் அந்த ராசிக்கு வந்து தொழிலை ஆகட்டும் ஜீவனத்தை ஆகட்டும் நல்லபடியா கொடுப்பாரு. இதை பத்தி நம்ம சனி பகவான் நல்லா இருந்தானா படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து எல்லா கோயில்லையுமே சனி பகவானை தனி சன்னதியா வச்சு எல்லாருமே சனி பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ ஆயுள் தொழிலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சனி பகவானை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசியிலுமே 2.5 வருஷம் இருக்கிறாரு. ஒரு சில டைமு 3 வருஷம் கூட வராரு. இப்போ 2.5 வருஷம் இருக்கும்போது 12 ராசி சுத்தி வரும்போது 30 வருஷம் ஆயிருது. அப்போ வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து சின்ன வயசுலயே வந்துன்னா 30 வயசுக்குள்ளார முதல் சுற்று வரும். ரெண்டாவது சுற்று வந்து 30 வயசுக்கு மேல வரும், 30ல இருந்து 60க்குள்ள. மூணாவது சுற்று 30 60ல இருந்து அதுக்கு மேல வரும். ஃபர்ஸ்ட் வந்து மங்கு சனின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. 30 வயசுக்கு மேல வந்துன்னா அது பொங்கு சனியா வந்து ரொம்ப சின்ன வயசுலயே வந்தாலுமே 30 வயசுக்கு மேல வரும். 30 வயசு 40 வயசுக்கு மேல வந்தானா ரெண்டாவது சுத்து வரும்போது சனி ஏழரை சனி வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது. நான் இப்போ வந்து மீனராசியை பத்தி பேசுறதுனால மீனராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், பின்னாடி 2.5 வருஷம், அந்த ராசியிலேயே 2.5 வருஷம், மொத்தம் 7.5 வருஷம் சனி பகவான் வந்து ஒரு ஏழரை சனியா சஞ்சாரம் பண்றார். இப்போ மீன ராசிக்கு வந்து இவ்வளவு நாள் கும்பராசியிலிருந்து இப்ப 29ஆம் தேதி மார்ச் மாசம் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் மாறுறார். அப்ப வந்து இவ்வளவு நாளா கும்பத்துல இருக்கும்போது மீனராசிக்கு வந்து விரயச்சனியா இருக்காரு. அப்ப வந்து கொஞ்சம் பண விரயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, தொழில கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. ஒன்னா விரயம் வந்து தொழில்ல நஷ்டமா இருக்கலாம், அல்லது சுப விரயமா இருக்கலாம். ஏதாவது வீடு கட்டி திருமணம் பண்ணி அந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. இப்போ வந்து ஜென்மச்சனிக்கு வந்து சனி பகவான் வந்து வர்றாரு. அப்ப ஜென்ம சனி காலத்துல வந்து அவருக்கு வந்து சில சிரமங்கள் ஏற்பட்டாலுமே அதையெல்லாம் முன்னாடியே அவர் கஷ்டப்பட்டதுனால அதையெல்லாம் சமாளிச்சு அதையெல்லாம் புரிஞ்சு இந்த இதுல வந்து அவர் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கிறது வந்து நல்ல முயற்சி எடுத்து பண்ணினாருன்னா இந்த சனி பயிற்சி வந்து ஜென்ம சனி அவருக்கு வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. அப்போ அவரு வந்து மனைவி குடும்பத்துல வந்து மனைவி வழியில வந்து செலவு வரும், உறவுகளால் நண்பர்களால் வந்து பண பிரச்சனை வரும். ஒரு சிலர் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தலாம், இல்ல கொடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனை வரலாம். அந்த மாதிரி அதனால வந்து வாக்குவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆரோக்கியத்திலயுமே கொஞ்சம் வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்கிட்ட கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். அதனால தயவு செஞ்சு அவர்கிட்டயுமே அனுசரிச்சு போறது வந்து நல்லது. குருவும் சனியும் வந்து நண்பர்களா இருக்கிறாங்க. அதனால குழந்தைகளாலையுமே இவருக்கு பிரச்சனை வரலாம். இருந்தாலும் குழந்தைகள்கிட்ட அனுசரிச்சு போறது வந்து இவருக்கு வந்து சிறப்பு. ஜென்மச்சனி மீனராசியில் இருந்தாலே திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடத்தலாம். அதுக்கு வந்து தடைகள் எல்லாம் இருக்காது. ஏன்னா வீடு வண்டி வாங்கலாம். குரு வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல அங்க இருக்கிறதுனால ஆபரண சேர்க்கை வந்து வாங்குறதுக்கு ஆபரண சேர்க்கை வாங்குறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்குது. வாங்கிக்கலாம். திடீர்னு வீண் அலைச்சல் இருக்கு, உடல்நிலை கொஞ்சம் உபாதைகள் இருக்கு. அதையெல்லாம் கொஞ்சம் நம்ம முன்னெச்சரிக்கையா இருந்தோம்னா ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீனராசி பெண்கள் வந்து கோயிலுக்கு போறது, பெரிய ஆசீர்வாதங்கள் வாங்குறது, பெரியவர்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறது, ஆன்மீகத்துல போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசி பசங்க வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கவன சிதறலா இருந்ததுன்னா படிப்புல வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை தரு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பசங்க வந்து ஹயக்ரீவரை வேண்டது வந்து ரொம்ப சிறப்பு. அப்புறம் சனி பகவான் வந்து மூணாம் இடத்தை பார்க்கறாரு. மூணாம் இடமான ரிஷபத்தை சுக்கிரன் வீட்டை பார்க்கும்போது அவருக்கு வந்து இது ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைரிய வீரிய ஸ்தானம். அதனால முயற்சி ஏதாவது செஞ்சாருன்னா நல்லா எந்த எடுத்த காரியம் வந்து செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா கொஞ்சம் கவனமா செய்யணும். ரெண்டாவது சனி பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கறாரு. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கலஸ்திரத்துல ஏதாவது பிரச்சனை வரலாம். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா திருமணம் ஆகிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து சின்ன சின்ன வீட்டுல வந்து மனைவியோட பிரச்சனை இருக்கலாம். அதை வந்து அனுசரிச்சு போனாங்கன்னா நல்லது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து சென்றதுனால எந்த பிரச்சனையுமே வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி 10ஆம் இடத்தை பார்க்கறாரு. 10ஆம் இடத்தை பார்க்கும்போது உத்தியோகத்துல வந்து மரியாதை வந்து அதிகமா இருக்கு, மரியாதை கொடுப்பாங்க. சிலர் வந்து சொந்த தொழில் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் கவனமா செய்யணும். நல்ல வாய்ப்பு இருக்குது. கவன சிதறல் ஏற்பட்டுனா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசியில வந்து புரட்டாசி நட்சத்திரக்காரங்க வந்து குரு பகவான் அந்த நட்சத்திரம், அவர் வந்து தோல் மற்றும் பல் பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனுக்குடன் போய் ஆஸ்பத்திரி போய் அவங்க வந்து சிகிச்சை எடுத்துட்டாங்கன்னா பெருசா பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அசால்ட்டா இருந்தாங்கன்னா கொஞ்சம் சிரமம். தனச்சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத செலவுகள் வரும். ஏதாவது ஒரு காரியம் எடுக்கணும்னா உடனே செய்யணும்னா அது வந்து கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டா நல்லா இருக்கு. குழந்தைகளுக்காக பாடுபட்டு பணம் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து காலில் வந்து பிரச்சனை வரும். பண விஷயத்துல ஏமாற்றம் வரும். சனி பகவான் வந்து கடுமையா உழைச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து உஷ்ண சம்பந்தமான நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பயந்துக்குவாங்க, ஐயோ நம்மளுக்கு அப்படி நடந்துருமோ இப்படி நடந்து பயம் இருக்கு. அந்த பயம் இல்லாத அவங்க இருந்தா நல்லது. சொத்துக்கள் சம்பந்தமா வந்து தடை தாமதம் ஏற்படு. அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தாங்கன்னா நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து புதன் பகவான் அவர் வந்து தொடர்பான பிரச்சனைகள் வந்து வரும். தூக்கம் இல்லாத இருக்கு, பய உணர்வு இருக்கு. இப்போ நல்ல தொழில் அமைஞ்சாலுமே சனி பகவான் வந்து காரகனா இருக்கிறதுனால அவர் வந்து கடின உழைப்பால முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக எந்த தொழில் செஞ்சாலுமே நல்ல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்போ தொழிலதிபர்கள்லாம் வந்து தலாலேயே சில மாற்றங்கள் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு ஆசைப்படுவாங்க. ஆனா பெரிய முதலீடு போட்டு அவங்க செஞ்சாங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது பிரச்சனையில வந்து மாட்டிக்குவாங்க. அதனால கொஞ்சம் வந்து அவங்க ஜாக்கிரதையா இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஷேர் மார்க்கெட்ல போட்டாலுமே அதனோட நிலவரத்தை தெரிஞ்சுட்டு அவங்க பணம் முதலீடு செஞ்சாங்கன்னா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட வந்து அவங்க வந்து ரொம்ப கனிவா பேசணும். இல்லை எடுத்தோம் கவுத்தோம்னு பேசினாலும் பிரச்சனை சின்ன பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக தான் உருவாகும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்தாலுமே கவனமா இருக்கணும். வேலைக்கு செல்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடு. அதிகாரிகள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்ல அதிகாரிகள் சப்போர்ட் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து வேற விதத்துல அதாவது பிரச்சனை வர்றதுக்கு இதா இருக்கு. இல்ல இந்த அதிகாரி போயிட்டு வேற அதிகாரி வர்றதுக்குமே அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து சனி பெயர்ச்சி மீனராசிக்காரர்கள் வந்து கால பைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏத்தலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கோயிலுக்கு போய் தீபம் போடுறது நல்லது. அபிஷேகம் நடக்கிறதுக்கு எள்ளு, நல்லெண்ணெய் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா சிறப்பாக இருக்கு. சனிக்கிழமை முடிஞ்சா விரதம் இருந்தா நல்லது. அப்புறம் அவங்களுக்கு வந்து முடியாதவங்க அந்த கோயிலில் படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கம்பளி, கருப்பு போர்வை அந்த மாதிரி ஏதாவது தானம் செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கு. விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை போட்டாங்கன்னா சிறப்பா இருக்கு. கோச்சார பலன் வந்து 20% வந்து அவங்க ஜாதகத்துல வேலை செஞ்சாலுமே அந்த ஜாதகத்துல வந்து தசாநாதனும் புத்திநாதனும் நன்றா இருந்தா, 1, 5, 9 நன்றா இருந்தாலுமே எல்லா நன்மையுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. நாம் என்ன கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலுமே கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். கடவுளை நம்பினோர் கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நாம என்ன பிரச்சனை வந்தாலும் மீனராசிக்காரங்க வந்து நல்லா ஜாலியா நல்ல டைப்பா இருக்கிறவங்க. அவங்க எதை பத்தியும் கஷ்டத்தையுமே கவலைப்படாத ஓட்டிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்தா இன்னும் ஜாலியா இருக்கலாம், நன்மையா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. நன்றி, வணக்கம். என் பெயர் சுலோச்சனா. என்னுடைய ஃபோன் நம்பர் 9944174745. வணக்கம்.